தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவநாதராக எம்பெருமான் திருவுருவ மேனியாக நம்முடைய ஆலயத்தில் வீட்டிலிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அருள்வாளித்துக் கொண்டிருக்கும் ஆலயத்தின் தடியேன். நம்முடைய ஆலயத்தில் எம்பெருமானுடைய அலங்கார அபிஷேக பூஜையை தினந்தோறும் ஜோதி டிவியில் காலை மாலை ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிறுவனத்தை சேர்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களிற்கும் சதாசிவநாதர் எம்பெருமானுடைய அருள்கள் பெற்று வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா நலம் பெற்று வாழ்வதற்கு எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு, நம்முடைய சைவ மதத்திலேயே எம்பெருமானை சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடிய சிவனடியார்கள், ஆன்மீக உள்ளங்கள், இந்து மதத்தினுடைய முதல் அடையாளமாக ஒவ்வொரு இந்தும் கட்டாயமாக இதை நாம் உடலோடு உடலாக அணிந்திருக்க வேண்டும். திருநீற்றை எவ்வாறு நாம் பயன்படுத்த வேண்டும், அந்த திருநீற்றினால் எப்படிப்பட்ட அந்த திருநீற்றினால் நமக்கு முத்தி என்ற நாணத்தை அடைவதற்கு எம்பெருமானுடைய பாதத்தில் சரணகதி அடைந்து அந்த முத்தி பேர் அடைவதற்கு நம்முடைய சாஸ்திரத்திலே திருநீற்றை பற்றி ஒரு மூன்று வகையான திருநீற்றை அழகாக நமக்கு சித்தர் பெருமாட்கள் எடுத்து உடைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நீரானது திருநீற்றினால் எத்தனை பேருடைய உடல் நோயையும் வெப்ப நோயையும் ஒரு மருந்தாக திருநீர் இருந்து எம்பெருமானுடைய அடையாளத்தின் முதல் அடையாளமாக இருக்கக்கூடிய, சைவத்தின் முதல் அடையாளமாக இருக்கக்கூடிய திருநீர் மிக உன்னதமான விஷயமாகும். எண்ணற்ற நன்மைகளையும் பலன்களையும் நமக்கு அள்ளி கொடுத்து நம் வாழ்க்கையில் எல்லா வகையான செல்வத்தையும் அடைவதற்கு ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடியது அந்த திருநீராகும். அப்படிப்பட்ட அந்த திருநீரை மூன்று வகையான நீராக நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. கற்பகம், அணுகருப்பகம், உபகற்பகம் என்று சொல்லக்கூடிய அந்த மூணு வகையான திருநீரை எப்படி நாம் அவற்றை தயார் செய்வது, அவற்றினால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்க என்பது நம்முடைய ஆன்மீக நூல்களிலும் சித்தர்கள் காட்டிய வழிமுறைகள் நாம் பயணம் செல்கின்ற பொழுது அது சிறப்பாக நமக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய விஷயமாகும்.
கர்ப்பகம் என்று சொல்லக்கூடிய முதல் வகையாக இருக்கக்கூடிய அந்த திருநீரானது நோய் நொடி இல்லாமல் ஊனமில்லாத ஒரு கன்று ஈன்ற பசுவினுடைய சாணத்தை எடுத்து அந்த சாணத்திலே நல்லா உலர்ந்து அந்த சாணத்திலே பஞ்சகாவியத்தை விட்டு ஒன்றாக பிணைந்து உருண்டை உருண்டையாக உருட்டி வைத்து அது நல்லா உணர்ந்தவுடனே மகா சிவராத்திரியின் போது சிவாலயங்களிலே அங்கே மகா யாக வேள்வியானது வளர்க்கப்பட்டு கொழுந்துவிட்டு எரியும் அந்த யாகத்திலே அந்த எடுக்க வைத்திருக்கக்கூடிய அந்த பசுனுடைய சாணத்தை எரித்து அது முழு வெண்மையான பின்பு அந்த நீரை எடுத்து சிவமந்திரங்களால் அதற்கு உச்சாடனம் செய்யப்பட்டு சிவபெருமானுடைய வாதத்தில் வைத்து அந்த நீரை நாம் பூஜைகள் செய்யப்பட்டு எடுத்து நாம் நெற்றிலே அணிவது மிக உன்னதமான நீராக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயமாகும். இந்த நீரை நாம் உடல் முலாம் பூசிக்கொள்ளக்கூடிய மிக உன்னதான நீராகும். நாம் முத்தி அடைவதற்கும் எந்த வகையான செயல்களை அடைவதற்கும் ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நீராக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயமாகும். இக்காலகட்டங்களிலே திருநீர் என்ற வேர்களிலே எல்லா வகையான பொருள்களிலும் கலப்படம் வந்து கூட திருநீற்றிலும் இப்பொழுது நிறைய கலப்படங்கள் செய்து விற்கக்கூடியதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது பாவத்திலும் பெரும் பாவச் செயலாகும். இதை அடியார்களாக இருக்கக்கூடிய நாமளே இந்த திருநீரை உருவாக்கி அந்த திருநீரை நாம் நெற்றிலே அணிகின்ற சமயத்தில் எம்பெருமானை அடைவதற்கு ஒரு உன்னதமான வழியாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயமாகும். இரண்டாவதாக சொல்லக்கூடிய திருநீர் என்பது அணுகருப்பகம் என்று சொல்லக்கூடிய நீராகும். இந்த நீரானது சில மாடுகள் காடுகளிலே மேயும், மேய்கின்ற இடத்திலே அந்த மாடுகளால் போடப்படக்கூடிய அந்த சாணமானது உலர்ந்திருக்கும். அந்த சாணத்தை எடுத்து ஓமியத்தினால் நல்லா பிசைந்து அதை உலர வைத்து, ஓமியத்தினால் அதை நான் உணர வைத்து அந்த திருநீரையும் நாம் யாகங்களினால் வளர்க்கப்பட்ட அந்த நீரை எடுத்து நாம் அணிந்து கொள்வது அதுவும் நமக்கு நற்பலன்களை தரக்கூடிய செயலாகும். மூன்றாவதாக சொல்லக்கூடிய விஷயம், இந்த திருநீர் உபகற்பம் என்று சொல்லக்கூடிய திருநீராகும். இந்த நீரானது சில இடங்களில் நாம் பசுமாடுகள் கட்டி வைத்திருப்போம். கட்டி வைத்திருக்க இடத்திலே அந்த மாடுகள் உடைய அந்த வைக்கோல், அப்புறம் அந்த சாணங்கள், அந்த நீரானது விடப்பட்டது எல்லாத்தையும் தனியாக கூட்டி வைத்து என்ன பண்ணுவார்கள், தீ வைத்து விடுவார்கள். அதனுடைய சாம்பல். அடுத்தபடியாக செங்கல் கால்வாயினால் செங்கலை பார்க்கிற செங்கல் சூளை என்று சொல்வார்கள். அந்த சூளையில் இருக்கப்பட்ட சாம்பல். மூன்றாவதாக மாடுகளால் அந்த காடுகளில் பார்த்தோம்னா மாடுகள் மேயப்பட்ட காடுகளை தீ வைத்து இருப்பார்கள். அந்த காட்டு மரங்கள் இருந்து இருக்கக்கூடிய சாம்பல்கள். இந்த மூணு நீரையும் ஒன்றாக எடுத்து இதையும் ஓமியத்தில் ஒன்றாக பிசைந்து இதை அதாவது கோசாலைகள் மாடுகள் இருக்கக்கூடிய இடங்களில் இந்த யாகமானது வளர்க்கப்பட்டு அந்த யாகத்திலே கோசாலைகள் இருக்கக்கூடிய இடத்திலே யாகங்கள் வளர்க்கப்பட்டு அந்த நீரை நாம் இந்த அக்னியிலே இட்டு புனிதமான நீரை நாம் இட்டு அணிந்து கொள்வதும் நாம் இறைவனை அடைவதற்குரிய இந்த மூன்று வகையான நீரும் மிக உன்னதமான விஷயமாகும். இதை நாம் இரண்டு வகையான இந்த அணுகருப்பம் உபகற்பம் என்ற விஷயத்தை மறந்தாலும் கூட கர்ப்பகம் என்று சொல்லக்கூடிய முதலாக சொல்லக்கூடிய நீரானது உன்னதமான விஷயமாகும். அவற்றை நாம் கடைபிடிக்கின்ற சமயத்தில் எம்பெருமானுடைய அருளும் சிவபெருமானுடைய அருகருணையும் நமக்கு மிக எளிமையாக அடைவதற்கு உன்னதமான வழியாகும். இப்படி எடுக்கப்பட்ட நீர்களை நாம் கண்ட இடத்தில் என்ன பண்ணக்கூடாது, பூசக்கூடாது. இப்படி எடுக்கப்பட்ட அந்த நீரானது மிக புனிதமான நீராகும். வெண்மையான திருநீரை அணிவது உன்னதமான செயலாகும். இப்பொழுது நிறைய வகையான அந்த திருநீரானது அதனுடைய அந்த வெண்ணிறமான நிறமானது மங்கள் நிறமாக சில ஆலயங்களே கொடுக்கிறதை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். சுத்தமான அந்த நீரை எடுத்து அக்காலகட்டங்களிலே சொர குடுக்கை, சொரையினுடைய குடுக்கை அல்லது வில்வ ஓடுகள் அல்லது ஒரு பட்டு துணி இது மாதிரி இடத்தில் வைத்து அந்த நீரை நாம் பூஜைகள் செய்து அணியும் போது அந்த திருநீற்றுக்கு உண்டான மகிமையாகும். திருநீரை எந்த திசையிலிருந்து நாம் அணிய வேண்டும்? இந்த மூணு விரல்களாக எடுத்து அந்த திருமந்திரம் திருநீருக்கு உண்டான அந்த மந்திரத்தை நாம் மனதார ஓதி அந்த திருநீரை அணிவது உன்னதமான செயலாகும். ஏன்னா எண்ணற்ற பொக்கிஷமான சில விஷயங்களை நமக்கு சித்தர்கள் நமக்கு அளித்து சென்றிருக்கிறார்கள். அதை முறையாக நாம் கடைபிடிக்கின்ற சமயத்தில் வாழ்க்கையிலே எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழக்கூடிய விஷயங்களாகும். ஆகையினால் எல்லோருடைய வீடுகளிலும் தயவுகூர்ந்து அடியேன் கூறிக்கொள்வது, ஒவ்வொரு இல்லங்களிலும் ஒரு திருவாசக புத்தகத்தை கட்டாயமாகி வைக்க வேண்டும். அந்த திருவாசகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அகவையினுடைய செயல்பாடுகளும் நமக்கு எந்த தடைகளாக இருந்தாலும் சத்தியமாக நிற்கக்கூடிய விஷயங்களாகும். இதை நாம் அறிந்து கொள்ளாமல் இன்னைக்கு எத்தனை பேர்களிடம் சென்று நாம் ஏமாந்து கொண்டிருக்கின்றோம். பல வகையான பொருள்களை இழக்கின்றோம். தேவையில்லாத பொருள்களை வீடுகளில் வாங்கி அந்த வைக்கின்றோம். இதையெல்லாம் நமக்கு ஒன்றுமே வேண்டியதில்லை. திருவாசகம் என்று சொல்லக்கூட அந்த அருமையான அந்த எப்படி சொல்வதென்று கிடையாத ஒரு பொக்கிஷமாக இருக்கக்கூடிய அதை நாம் வீட்டில் வைத்திருந்து ஒவ்வொரு நாளும் அது இருக்கக்கூடிய ஒவ்வொரு பதிகங்களை நாம் படிக்கின்ற சமயத்தில் நம் குழந்தைகளுக்கு ஞானம் கிடைக்கும், குடும்பத்திலே திருமணந்தடை விலகி போகும், தொழிலிலே மேன்மை கிடைக்கும், எல்லா வகையான செயல்பாடுகளும் கிடைக்கக்கூடிய விஷயங்களாகும். இதையெல்லாம் இப்படிப்பட்ட விஷயங்களை நாம் செய்கின்ற சமயத்தில் சிவனடியாக இருக்கக்கூடியவர்கள் மற்றவரிடம் காலத்தை இறைவனை நேரிலே கண்டதே போல எல்லாரிடம் பேசி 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 காலத்தை விரயமாக்குவதை விட, இறைவனை பற்றி மற்றவர்களை பேசுவதை விட நாம் இறைவனிடம் பேசுவதற்கு நம்மை தயார் பண்ணிக் கொள்ள வேண்டும். இதுதான் இந்த பூலகத்தினுடைய ரகசியமாகும். எம்பெருமானை பற்றி அடுத்தவர்களுக்கு நாம் எடுத்து கூறுவதற்கு முன்னதாக இறைவனிடம் நாம் நேரடியாக பேச வேண்டும். அக்காலகட்டங்களிலே பக்தர்கள் கேட்டதெல்லாம் இறைவனை நேரடியாக காண வேண்டும், இறைவனிடம் நேரடியாக பேச வேண்டும் என்றான் இறையருளை நோக்கி போய் கொண்டிருந்தார்கள். பக்தி மார்க்கத்தில் பக்தி மார்க்கம் என்பது இறைவனை நேரால் கண்ணால் காண வேண்டும், என்னை காட்சி கொடுக்க வேண்டும் என்று தவம் இருந்தார்கள் இறைவனை அடைவதற்காக. இக்காலகட்டத்திலே நாம் நினைப்பதெல்லாம் இறைவனை காண்பதற்கு மட்டுமல்ல, இறைவனிடம் என்று நாம் கேட்கக்கூடிய விஷயங்கள். செல்வங்கள் வேணும், சொத்து வேணும், சுகங்கள் வேணும், பணம் வேணும், வீட்டில் இருக்கக்கூடிய குறைகள்லாம் தீர வேண்டும் என்றுதான் நாம் இறைவனிடம் கேட்கின்றோமே தவிர, இறைவனிடம் நாம் பேச வேண்டும், இறைவனை நாம் அருகினை அடைய வேண்டும் என்ற அந்த ஆத்மா எப்பொழுது ஒருவருக்கு உண்டாகிறதோ அப்போ அவர்கள் சிவத்துக்குள் சென்று விடுவார்கள். ஆகையினால் சிவத்தை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அமைதியினுடைய ஆத்மா அமைதியாக இருந்து எம்பெருமானுடைய அருளை பெற்று எம்பெருமானுக்கே உகந்த அந்த திருநீரும் ருத்ராட்சனையும் தரித்து சிவத்தோடு சிவமாக நாம் பயணம் செய்கின்ற காலகட்டத்தில் அந்த திருவாசகம் என்ற பொக்கிஷம் நம்மளை காக்கும், நம்மளை வழிநடத்தும், நம் வாழ்க்கையை செம்மை செய்யக்கூடிய விஷயமாகும். எல்லாருடைய குழந்தைகளும் வீடுகளிலும் தயவு கூர்ந்து எண்ணற்ற புத்தகங்களை உங்கள் குழந்தைகள் பெரிய வகையான உயர்ந்த கல்விகளை படித்தாலும் அதற்கு முதல் காரணமாக இருக்கக்கூடிய அந்த திருவாசகத்தை படிக்க வேண்டும். உலக நாடுகளிலிருந்து நம்முடைய நாட்டிற்கு வந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்ப வேண்டும் நினைத்த ஜி போப்பு அவர்கள் திருவாசகத்திலே மொழிபெயர்த்து திருவாசகத்தினுடைய பெருமைகளை உலகத்துக்கு நிலைநாட்டியவர். அப்ப எம்பெருமான் ஈசன் எங்கே யாழை பிடித்திருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். பரம்பொருள் யாரை பிடித்திருக்கிறார்? ஒரு கிறிஸ்தவரை, கிறிஸ்தவ பாரதியாரை உலகத்தில் வந்து இந்தியர்களுடைய இந்துக்களை எல்லாம் கிறிஸ்தவர்களா மாற்ற வேண்டும் என்று அனுப்பிய ஒருத்தரை எம்பெருமான் அவரை பிடித்து உலக நாடுகளுக்கெல்லாம் திருவாசகத்தை மொழிபெயர்த்து அழகாக இந்து மதத்தை உலகத்துக்கு எடுத்து காட்டிய ஒருவரை எம்பெருமான் பிடித்திருக்கின்றார். அப்போது சிவன் அருள் என்பதும் சிவன் வாக்கியம் என்பதும் சாதாரண விஷயம் கிடையாது. ஆகையினால் எல்லோரும் சிவத்தோடும் சிவனுடைய அடையாளங்களுக்கு உன்மதமாக இருந்து வாழ்ந்து நம்முடைய குழந்தைகளுக்கு திருவாசகத்தை கற்றுக் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையின் தேனின் சுவையை விட மிக இனிமையான வாழ்க்கையாக எம்பெருமான் அமைத்து கொடுப்பார். எல்லோரிடம் இறைவன் நம்மளிடம் ஓடி ஓடி வந்து கொண்டிருக்கிறார். நாம் தான் இறைவனை ஒதுக்கி தள்ளி கொண்டே இருக்கின்றமே தவிர இறைவன் ஒருபோதும் நம்மளை ஒதுக்குவது கிடையாது. இறைவன் எப்போதும் அருகிலே இருக்கிறார், நம்மளை காப்பாற்ற வேண்டும் வேண்டும் என்று. ஆனால் இறைவனை நாம் பார்க்காமல் இறைவனை ஒதுக்கிவிட்டு தேவையில்லாத காரியங்களை நாம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிற காலகட்டத்தில் இருக்கின்றோம். ஆகையினால் சதாசிவநாதர் எம்பெருமான் ஈசன் எல்லோருடைய வாழ்க்கையிலும் குழந்தைகளுக்கும் திருவாசகம் என்ற அந்த தேன் அமிர்தத்தை பருக செய்து உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகவும் பரிபூரணமாகவும் வாழ்வதற்கு எம்பெருமான் சதாசிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.